இந்த மன்னார் மண்ணிலே இவ்வளவு பெருந்தொகையாக வந்து சஜித் பிரேமதாச அவர்களுடைய வெற்றியை உறுதிப்படுத்த வந்த உங்களுக்கு முதலிலே என்னுடைய மனமார்ந்த நன்றியை முதலிலே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் அன்பு சகோர்களே நமது மன்னார் மண் கத்தோலிக்க இந்து இஸ்லாமிய மக்கள் சந்தோஷமாக ஒற்றுமையாக வாழுகின்ற மண் மீனவ சமூகம் விவசாய சமூகம் வியாபார சமூகம் கல்வி சமூகம் ஒற்றுமையாக வாழ்கின்ற மண் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு பல கஷ்டங்களை துன்பங்களை அவலங்களை இடம்பெயர்வுகளை அழிவுகளை சந்தித்த மண் இன்று இந்த மண்ணிலே நமது ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச அவர்கள் வந்து உங்களை பார்ப்பதற்காக உங்களுக்கு அவர் ஜனாதிபதியாக வந்தால் என்ன செய்ய போகிறேன் என்பதை சொல்வதற்காக வருகை தந்திருக்கிறார் இந்த தேர்தலை பொறுத்தவரையிலே நாம் மிக அவதானமாக செயல்பட வேண்டிய தேவை இருக்கிறது இந்த நாடு கோட்டாபே என்ற ஒரு கொடுங்கோலனால் நாசப்படுத்தப்பட்டிருக்கிறது இந்த நாடு வங்குரோத்து நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது பசியினாலும் கஷ்டத்தினாலும் மக்கள் வாடுகின்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது நிம்மதியாக வாழ்ந்த வாழ்ந்த மக்களுடைய நிம்மதி குலைக்கப்பட்டிருக்கிறது எனவே தான் இந்த தேர்தலிலே புத்தி சாதுரியமாக செயல்பட வேண்டிய தேவை இருக்கிறது ஒரு காலத்திலே ரெண்டு கட்சிகளுக்கு தான் போட்டி இருக்கும் ஆனால் இந்த தேர்தலிலே நாலு கட்சிகள் போட்டியிடுகிறார்கள் இந்த நாலு கட்சிகளுக்குள்ளே முப்பத்தெட்டு கட்சிகள் போட்டியிட்டாலும் நாலு பேருக்கிடையிலே ஒரு போட்டி நிலை இருக்கிறது இந்த போட்டி நிலையிலே யாரோடு பயணிப்பதன் ஊடாக தமிழ் பேசுகின்ற மக்கள் நிம்மதியாக வாழலாம் என்பதை தீர்மானிக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது யாரோடு சேர்வதன் ஊடாக இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை பாதுகாக்கலாம் யாருடைய தலைமையிலான ஆட்சியிலே நல்ல அறிஞர்குலாம் இருக்கிறது யாருடைய தலைமையிலே எல்லா இன தலைமைகளும் இருக்கிறார்கள் என்று சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு காலம் எனக்கு முன்னர் பேசிய ரவு ஹக்கீம் அவர்கள் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ராதா கிருஷ்ணன் அவர்கள் மனோ கணேசன் நமது அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் உட்பட பல கட்சிகள் இன்று சஜித் பிரேமதாசாவுடைய வெற்றிக்காக உழைத்து வருகிறது இரண்டு தினங்களுக்கு முன்னர் சாணக்கியன் சுமந்திரன் உட்பட மாவை சேனாதி ராஜா உட்பட அறிவித்திருக்கிறார்கள் தமிழரசு கட்சியும் இந்த சஜித் பிரேமதாசாவுடைய வெற்றிக்காக தங்களுடைய ஆதரவை இன்னும் ஒருபடி மேலாக தமிழ் பேசுகின்ற மக்களுடைய வாக்கு அதிகப்படியாக சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு விழப்போகிறது என்ற செய்தி வெளிப்பட்டிருக்கிறது ஒரு சிலர் பார் எடுத்துக்கொண்டு பார் இந்த தேர்தலிலே இன்றைய ஜனாதிபதிக்கு ஆதரவாக அமைதியாக செயல்படுவதை நாங்கள் பார்க்கிறோம் இன்ஷா அல்லா இருபத்தோராம் தேதி சஜித் பிரேமதாசா வெல்லுகின்ற பொழுது அந்த அரசாங்கத்திலே யார் யார் இந்த குறுகிய காலத்துக்குள்ளே பார் பெர்மிட் எடுத்தார்களோ அவர்களுடைய பெயர்கள் வெளியிடப்பட்டு அத்தனை பார் பெர்மிட்டுகளும் கேன்சல் பண்ணப்படும் என்பதை நாங்கள் சொல்லி வைக்க விரும்புகின்றோம் எனவே அன்பு சகோதரர்களே தாய்மார்களே இளைஞர் சமூகமே நாம் இந்த தேர்தலிலே ஏன் சஜித்தை ஆதரிக்க வேண்டும் ஏன் மற்றவர்களை நிராகரிக்க வேண்டும் என்ற வினா எமக்கு முன்னால் இருக்கிறது என்று நணில் விக்ரமசிங் அவர்களோடு இருப்பவர்கள் யார் யார் அவர்களோடு இருக்கிறார்கள் கோட்டாபே ராஜபக்ச என்ற கொடுங்கோலன் இந்த நாட்டை நாசப்படுத்தி இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை சீரழித்து இந்த நாட்டிலே இனவாதத்தை ஏற்படுத்தி சிங்கள வாக்களால் மட்டும்தான் நான் வந்தேன் என்று அன்றாதபுரத்திலே வந்து பதவி பிரமாணம் செய்து மமதையாக அகங்காரத்தோடு இந்த நாட்டிலே பல அசிங்கங்களை செய்து கத்தோலிக்க மக்களும் இஸ்லாமிய மக்களும் தங்களுடைய கொரோனாவினால் அவர்களுடைய உடல்களை எரிக்க வேண்டாம் என்று அழுதழுது கேட்ட பொழுதும் வழங்காமல் அகங்காரமாக கண்முன்னே எரித்த ஒரு கயவன் தான் அந்த கோட்டாவே ராஜபக்ஷ அந்த கொடுங்கோலோனோடு சேர்ந்து கொண்டு பக்கபலமாக பலமாக இருந்து கொண்டு அவருடைய அத்தனை அநியாயத்துக்கும் பக்க வாத்திய மோதியவர்கள்தான் இன்று ரணில் விக்ரமசிங் அவர்களோடு நிற்கிறார்கள் எனவே கோட்டாவை நிராகரித்து விரட்டியவர்கள் கோட்டாவுக்கு பக்கபலமாக இருந்தவர்களை விரட்டுவதற்கு முன்னர் ரணில் விக்ரமசிங் அவர்கள் வந்து அவர்களை பாதுகாத்தார் இன்று அவர்கள்தான் ரணிலை வெல்ல செய்ய போகிறோம் என்று அழைந்து தெரிகிறார்கள் இங்கும் ஒரு ராஜாங்கம் தெரிகிறது நாலு வருஷமாக எதுவும் செய்யாமல் நாங்கள் செய்த வேலைகளை நிறுத்துவதை மாத்திரம் செய்கின்ற ஒரு முன் ராஜாங்க அமைச்சர் ஒன்று இந்த மாவட்டத்திலே எதுவும் செய்யாமல் செய்ய வருகிற வேலைகளை நிறுத்துகிற ஒரு ராஜாங்க அமைச்சர் இங்கு இருக்கிறார் அந்த ராஜாங்கம் இன்று ரெண்டு மூவாயிரம் கொடுத்து அண்டாபுரத்திலே மீட்டிங்கா எங்கு ஏழைகள் இருக்கிறார்கள் என்று தேடி தேடி மூவாயிரம் கொடுத்து சோத்து பார்சலும் கொடுத்து பஸ்ஸிலே ஏற்றி கொண்டு போய் நமது மக்களை சீரழிப்பதை நான் கேட்கிறேன் காண்கிறேன் நேற்று முதல் நாள் ஜனாதிபதி வவுனியாவுக்கு வந்தாராம் கிளிநொச்சியிலிருந்து பஸ் முள்ளத்தீவிலிருந்து பஸ் மன்னாரில் இருந்து பஸ் அன்றாதபுரத்திலேருந்து பஸ் எல்லாம் எடுத்துக்கொண்டு போனாலும் அந்த கூட்டம் இன்று நாங்கள் வவுனியா மக்களை மாத்திரம் கொண்ட கூட்டம் என்று மக்கள் வெள்ளமாக வந்து சஜித் பிரேமதா சாவுக்கு அலை அலையாக வந்து இன்று ஆதரவு கொடுத்தார்கள் எனவே நாங்கள் எங்கிருந்தும் ஆட்களை கொண்டு போகவில்லை அதே போல தான் இன்று மன்னார் மக்களை மாத்திரம் அழைத்து அலஹம்புலில்லாஹ் பெருந்தொகையான மக்கள் வெள்ளம் இந்த சஜித் பிரேமதாசாவுக்காக நீங்கள் இந்த மண்ணுக்கு வந்து உங்களுடைய உற்சாகத்தை காட்டியிருக்கிறீர்கள் எனவே உங்களிடத்திலே நான் வேண்டுகின்றேன் நாமல் ராஜபக்ஷ நிராகரிக்கப்பட வேண்டியவர் அதே போலதான் நாயக்க அவர்களால் ஆட்சியை பிடிக்க முடியாது ஆனால் அவர்களால் அழகாக பேச முடியும் எனவே அவர்களுடைய பேச்சுக்களுக்கு ஏமாந்து எமது சமூகம் ஏமாந்து விடக்கூடாது எனவே

நிச்சயமாக அவருடைய வெற்றியிலே நாம் பங்குதாரர்களாக மாற முடியும் எனவே அன்பு சகோர்களே தாய்மார்களே மீனவ சமூகத்துடைய பிரச்சனை இருக்கிறது அவற்றுக்கான தீர்வு அவரிடத்தில் இருக்கிறது அகத்தி குலமாக இருக்கலாம் கட்டுக்கரை குலமாக இருக்கலாம் வியாயடி குளமாக இருக்கலாம் அவற்றுக்கான தீர்வு அவரிடத்தில் இருக்கிறது நெடுங்கன்றல் குலத்தை அபிவிருத்தி செய்து ஒரு போகம் செய்வதை இரண்டு போகமாக ஆக்குவதற்கான வேலை திட்டம் இருக்கிறது இந்த இலங்கை இலங்கையிலேயே அழகான தீவான இந்த மன்னார் தீவையும் இந்தியாவையும் இணைப்பதற்கான பாதையை போட்டு ஒரு பில்லியன் மக்கள் டூரிஸ்டர்களாக இலங்கைக்கு வருவதற்கும் மன்னார் மாவட்டம் பொருளாதாரத்தால் வளர்ந்து வருவதற்கும் ஆன திட்டம் அவரிடத்தில் இருக்கிறது படித்த இளைஞர் விபதிகளுக்கான வேலை வாய்ப்புக்கான திட்டம் அவரிடத்தில் இருக்கிறது மன்னார் வைத்தியசாலையுடைய தேவைகளை சொல்லி இருக்கிறோம் அந்த வைத்தியசாலையை திருத்த வேண்டும் அதுக்கு தேவையான விடயங்களை செய்ய வேண்டும் அதை அதற்கு தேவையான அத்தனை வசதிகளையும் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற உறுதிமொழி எங்களுக்கு பெற்றுத் தருவதாக சொல்லி எனவே எமது கல்வி சமூகம் அதே போல எமது மாவட்டத்தில் வாழ்கின்ற எல்லா சகோதர்களும் ஒன்றுபட்டு அவருடைய வெற்றியிலே நாமும் பங்காளியாக வேண்டும் எனவே நாம் ஆரம்பித்த பல வேலைகள் கோட்டாவினால் நிறுத்தப்பட்டிருக்கிறது ஆயிரக்கணக்கான வீடுகளை தந்த ஒரு அமைச்சராக அன்றிருந்தவர் அவருக்கு பிறகு கோட்டா வந்து இந்த வீடுகள் எல்லாம் நிறுத்தப்பட்டது நிச்சயமாக அவர் ஜனாதிபதியாக வந்தால் அதை செய்வதாக வாக்குறுதி தந்திருக்கிறார் அதே போல ஆறு ஏழு பாடசாலை கட்டிடங்கள் வ இன்னொரு அண்ண சாவத்துறையிலே கலாச்சார மண்டபம் போன்றவற்றை நாங்கள் கட்டிய பொழுதோ இடைநிறுத்திய பொழுதோ இந்த ராஜாங்கமும் சேர்ந்து கோட்டாவுடைய அரசாங்கம் அதை நிறுத்தி வைத்திருக்கிறது எனவே எல்லாவற்றையும் முழு ஆரம்பிப்பதற்கான நல்லதொரு நாளாக வருகின்ற இருபத்தொராம் தேதியை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அன்பு சகோர்களே இன்ஷா நிறைய நான் பேச விரும்பவில்லை இந்த தேர்தலிலே நாளை சஜித் பிரேமதாசா வெல்லுகின்ற பொழுது இருபத்தஞ்சு மாவட்டத்திலே மன்னார் வவுனியா போன்று முள்ளத்தையும் மாவட்டமும் சேர்ந்து வன்னி மாவட்டம்தான் அதிகபட்ச வாக்கை சஜித் பிரேமதாசாவுக்கோ கொடுத்ததென்ற செய்தியை கூற ஒன்று படுங்கள் ஒன்று படுங்கள் ஒன்று படுங்கள் என்று கேட்டு எல்லோரும் எழுந்து நின்று சஜித் பிரேமதாசாவுடைய வெற்றிக்காக நாம் உழைப்போம் என்று சொல்லுங்கள் சஜித் பிரேமதாச மாத்தாட்ட சஜித் பிரேமதாச பிரேமதாச மாத்தாட்ட நன்றி ഉദിത്തിടും കതിരവനെ ആ സക്തയൂഗത്തിൽ இருந்த தூய மேத்துடன் எங்கள் நாமத்துடன் பலாபுரத்து சாகதோ பலாசி நிமேஷ் உத்தர தக்குன